اللهم تقبل سجودنا وركوعنا.
என்ன ப்ரோ கத்தி துவா கேட்குறாங்க? இப்படி துவா கேட்க நபி அவங்களோட சொல்லு என்ன ப்ரோ?
அல்லாஹ் மைதா குர்ஆன்ல சொல்றான் சூரா ஆராஃப்ல பணிவா ரகசியமா தான் துவா கேட்க சொல்றான். இவங்க எப்படி கத்தி கொண்டு துவா கேட்கறது என்ன மார்க்கமோ என்ன பழக்க வழக்கமோ? அல்லாஹ் தான் அல்லாஹ் காப்பாற்றணுமே இவங்களை.
அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க அப்துல்லா?
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நீங்க சொல்றீங்களா?
நான் நல்லா அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எப்படி?
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி,
அல்ஹம்துலில்லாஹ்.
எங்கே போயிட்டு வர பயணம் இது?
ஆ, எங்கள் ரொம்ப இருபத்தேழு வருது தானே. இப்போ அதில் தஸ்பி தொழுவேன், எங்களோட சாப்பாடு வைப்பாங்க, நிறைய இது இருக்குது ப்ரோக்ராம்.
ஆஹா ஆஹா,
அதனால் இன்ஷா அல்லாஹ் நான் போய் நீங்கள் வாங்கட பள்ளி எங்களுக்கும் பள்ளிக்கு இருபத்தேழு
எதுக்கு இருபத்தி ஏழு மட்டும்?
எதுக்கு இருபத்தி ஏழு மட்டும்?
அது என்ன இருபத்தி ஏழு?
லைட் லைட்டுக்கு அது தான் அந்த நாள்.
யார் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழுன்னு சொல்லி சொல்றது?
அட உலக மக்கள் ரொம்ப
ரசூலுல்லாஹ் வந்து சொல்கிறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கடைசி பத்தில் ஒற்றை படைகளில் வந்து லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கோங்கன்னு சொல்லி.
ம்
குறிப்பிட்ட இருபத்தி ஏழு மட்டும் சொல்கிறதுக்கு ஆதாரம் இல்லையே.
ஒற்றை படைன்னு சொன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, கடைசியில் இருபத்தொன்பதும் வருது. அது இருபத்தேழு மட்டும் பாட்டிகளை நீங்க தேர்வு செய்யறது
அதுக்கு ஆதாரம் இருக்கணுமா இல்லையா? ஆதாரம் இல்லாமல் நீ எப்படி தாக்குவீங்க?
என்ன ரஹீம் ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறீங்க? ஆதாரம் மிகிதானே.
அது என்ன ஆதாரம் இது?
ஆதாரம்?
லைலத்து கதிர் சொல்கிறது வந்து ஒம்பது எழுத்து ஆனது. அந்த ஒம்பது எழுத்துல வந்து அல்ல குரான்ல மூணு இடத்துல சொல்கிறான்.
ம்,
அந்த ஒம்பது தர மூணு இருபத்தேழு தானே. அப்படி தான் உலமா சொல்கிறாங்க. நீ அந்த வீடியோ பார்க்கலையா?
அந்த வீடியோவா? அது வேற டிபார்ட்மெண்ட்.
இங்கே பாருங்க, இந்த கணக்கெல்லாம் உனக்கு யார் சொல்லி தந்தது? மார்க்கத்தில் ஒன்று இருக்குதா இல்லையான்னு சொன்னால் ஒன்று ரசூல்லா காட்டி தரணும், அல்லாஹ் சொல்லணும். லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழு தான் இதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது இப்படி ஒரு ஃபார்முலாவை வந்து ரசூல்லா சொல்லி தந்தாங்களா? அல்ல மூணு இடத்துல சொல்கிறான், ஒம்பது லெட்டர் வருது, ஒம்பது தர மூணு இருபத்தி ஏழுன்னு சொல்லி. நம்ம மார்க்கம் என்ற பிள்ளை எதை செய்கிறதா இருந்தாலும் அல்லாட அல்லாட தூதர்ட வழிகாட்டுதல் இருக்கணும்.
உங்களுக்கு புரியுதா? இந்த இருபத்தி ஏழுல நீங்க செய்யற வணக்க வழிபாடு எடுத்துக்கோங்களே, தஸ்பீஹ் தொழுகை, இஸ்திக்ஃபார், அப்படி இப்படின்னு என்னென்னமோ செய்யறீங்க. ரசூல்லா ஒரு நாள் சரி இப்படி செஞ்சுக்கிறதுக்கு ஆதாரம் உங்களுக்கு கிடைக்குதா? புகாரி, முஸ்லீம், திர்மிதி, நசைன்னு பல ஹதீஸ் கிரந்தங்களுக்கு சஹாபாக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு, மக்களே இன்னைக்கு தான் லைலத்துல் கத்ர் இரவு, வாங்க எல்லாரும் ஒன்று கூடுவோம், எல்லாரும் பாவ மன்னிப்புகள் ஈடுபடுவோம், தஸ்பீஹ் தொழுவோம் தொழுவோம் அப்படின்னு ரசூல்லா செஞ்சுக்கிறாங்களா? இல்ல,
அப்ப இருபத்தேழு இந்த இருபத்தேழு இது சம்மந்தப்பட்ட அன்றைக்கு விசேஷமா செய்யறாங்களே பாமணிப்பு தஸ்பீக் அப்படின்லாம், அப்ப அதுக்கும் மார்க்கம் எந்த சம்மந்தம் இல்லையா?
எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
அப்படியா?
அப்படிதான் ரசூல்லாக்கு அது மறக்கடிக்கப்பட்டுச்சு. என்ன ரஹீம்,
அதானே ரசூல்லா வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இருபத்தி லைலத்துல் கத்ர் இரவு எதுன்னு சொல்லி சொல்ல வராங்க. சொல்லும் வரும்போது ரெண்டு சஹாபாக்கள் சச்சரவில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதான் அவங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் ரசூல்லா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் வந்து இருபத்தி இருபத்தி லைலத்துல் கத்ர் இரவு வந்து என்ன செஞ்சுக்கோங்க, தேடிக்கோங்கன்னு சொல்லி வைக்கிறாங்க. இருபத்தி ஏழு தான்ற பர்டிகுலராக ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு இரவை கொண்டாடுறது வந்து மார்க்கத்தில் என்ன இல்லை, துளி அளவும் ஆதாரம் இல்லை. ஆதாரம் சொல்லலாம், இருபத்தி ஏழு ராவண்டு இரு ரசூல்லா வந்து இது லைலத்துல் கத்ர் இரவு அப்படின்னு சொன்ன ஒரு சில ஹதீஸ்களை வச்சு இருபத்தி ஏழு ராவு இதுதான் சொல்லி அதுக்கும் ஆதாரம் காட்டுறாங்க. அப்படி பார்த்தா ரசூல்லா இருபத்தி மூணு ராவையும் லைலத்துல் கத்ருடைய இரவுன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இருபத்தி அஞ்சையும் வந்து லைலத்துல் கத்ருடைய இரவுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஒம்போதையும் லைலத்துல் கத்ருடைய இரவுன்னு சொல்லிக்கிறாங்க. இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழுலையும் போயிட்டு தஸ்பீ தொழுகைன்னு சொல்லி தொழுந்து கொண்டே அழிக்கிறோம். சரியா அந்த ஆதாரத்தை பின்பற்றவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இதெல்லாம் செய்யணுமா இல்லை எல்லாத்தையும் உயிர்ப்பிக்கணும்.
எல்லாத்தையும் உயிர்ப்பிக்கணும். எல்லா அந்த அஞ்சு இரவுகளையும் உயிர்ப்பிச்சிக்கணும்.
எழுது சொல்லுதாரு அப்படின்னா இருபத்தேழு தான் லைலத்துல் கத்ர் இரவு.
அப்படி எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. குர்ஆன் ஹதீஸ்ல எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது.
இருபத்தேழு மட்டும்தானே இல்லை, நீங்க இருபத்தேழோட அமல்களை முடிச்சுட்டு இருபத்தி எட்டாவது நோன்பு சந்தைகள்ல தான் ஐக்கும். இருபத்தி ஒன்பது சந்தைகள்ல, இருபத்தொன்பது ரொம்பவே முடிஞ்சு அவ்வளோ, அதோட முடிஞ்சு அடுத்த நாள் பெருநாள், பள்ளி பக்கமே இல்லை.
ம் பள்ளி பக்கமே போறது இல்லை.
அப்ப அந்த சப்போஸ் இருபத்தொன்பதுல எல்லாம் லைலத்துல் கதிர் மறைச்சி வச்சிருந்தான்னு சொன்னா ஃபுல் நாசம். ஆயிரம் மாசம் செஞ்ச பாவம் ஒரு நாள்ல கிடைச்சிடும்.
ம்
அப்ப இவ்வளவு காலம் நாங்கள் இருபத்தேழு பின் பின்பற்றிக்கிறோம். அப்ப இருபத்தொன்பது மிஸ் ஆகி இருபத்தி மூணா இருபத்தஞ்சா இருபத்தொன்னா மிஸ் ஆகுது.
ம் இருபத்தொம்போது இருபத்தி ஒண்ணுல இருந்து மிஸ் ஆகிக்குது. புரியுது அவங்களுக்கு?
ஆமா.
இருபத்தி ஏழு மட்டும் பார்ட்டிக்குள்ள நாங்க தெரிவு செஞ்சோம்னு சொன்னா அப்ப அவங்களை நாலு நாட்கள் மிஸ் ஆகுது.
இருபத்தி ஏழு மாத்திரம் இல்லை, இருபத்தி ஏழுல அவன் செய்யற வணக்க வழிபாடுகள் நின்று பிதுகத்தாக தான் இருக்குது. ரசூல்லா காட்டி தராத பிதுகத்துக்களை தான் என்ன செய்யறாங்க, மார்க்கம் என்ற பேர்ல பாவ மன்னிப்பு கேட்குறோம், நன்மையை தீர்த்து கொள்றோம் பேர்ல செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
அது இருட்டு இல்லாமல் செய்யறாங்க. அப்ப
நீ ஆரம்பத்திலே சொன்னீங்க தானே கத்திக்கிறது துவா கேட்கிறேன், அது எப்படி அல்லாட தூதர் தடுத்துக்கிறாங்களோ அது போலதான் இது.
ஆமா,
முதல்ல அல்லாட தூதர் செய்யவே இல்லை. முதல்ல ஓ கத்திகளை தானே துவா கேட்கிறாங்க.
ஏன் கத்தி துவா கேட்குறாங்களே, என்ன சொல்ல வாரீங்க? இல்லை, அது ர- ரபி ஒலி தானே.
நான்
நான் இப்போ எங்களுக்கு அரபு தெரியாட்டி நம்ம மௌலவி அரபு தெரியும், அவர் அரபு கேட்டு நாங்கள் ஆமி சொல்கிறேன்.
நீங்க அரபுல தான் துவா கேட்கணும் ரசூலா சொல்லிக்கிறாங்களா? தொழுகையில நீங்க அரபுல செய்யறது அது ரசூலா காட்டி தந்து உண்டு.
உங்களுக்கு
அது கட்டாயம் அரபுல தான் இருக்கணும். உலகத்துக்கு ஒரு வணக்க வழிபாடு செட் பண்ணணும், ஈக்கணும் வேண்டிய.
ம்
மற்றபடி மத்தல நீங்க தமிழ்லேயே கேளுங்களே. அரபுல அந்த இமாம் என்ன துவா கேட்கிறான்னு சரி உங்களுக்கு விளங்குதா?
ம்
ஏன்னா அது மட்டும் புரிஞ்சுது.
இமாம் வந்து அவர் உமா மௌத்தா பேத்திப்பார், யாரெல்லாம் என்னுடைய உமாவுடைய பாவங்களை மன்னிச்சுட்டு கபூராலேயே வைக்கிறாங்க, இங்க எல்லாரும் ஆமின்னு சொல்றேன், உங்களோட உமா இன்னும் உசுரோட தானே வைக்கிறாங்க.
ம்
மௌத்தா போன தாய்க்கா வேண்டி கபூராலேயே வைக்கிறாங்க, யாரெல்லாம் மன்னிச்சுட்டுன்னு சொல்றது ஒரு நியாயம் ஒன்று இருக்குது. உசுரோடு இருக்கிற உங்களோட உமா கபூர்ல இருக்கிற மாதிரி நீங்க துவா கேட்கறது எந்த விதத்தில் நியாயமாகுது?
அவங்க என்ன துவா கேட்குறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா?
முதல்ல மொழி பிரச்சனை ஒன்று இருக்குது. அல்லாக்கு எல்லா மொழியும் தெரியும்.
ஒரு வாதத்துக்கு அவன் பொதுவான விஷயங்களே துவாக்கெல்லாம் கேட்குறான்னு வச்சுக்கொள்வோமே, இருந்தாலும் உங்களுக்கு தனிப்பட்ட தேவைகள் இருக்குமா இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு சும்மா சொல்கிறேனே, உங்களுக்கு ஒரு கேன்சர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கேன்சர் சுகமாகணும்னு சொல்லி அவர் கேட்பார் துவாவை, நீங்கள் தானே கேட்கணும்.
நட்பு பூர்வமா சகோதரத்துவத்துல அவர் கேட்கறது வேற விஷயம்.
ஆ
பொதுவா எல்லாத்தையும் முன்னுக்கு போட்டு வச்சு நான் கேட்கிற துவாக்கு மட்டும்தான் நீ ஆமீன் சொல்லணும் என்றது திணிக்கிற மாதிரி தானே. லா இக்ரா ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை, உங்களோட இஷ்டத்துக்கு தான் நீங்க துவா கேட்கணும்.
ம்
எப்படி அது மார்க்க வழி நபி வழி ஆகும்?
ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூல்லாவே சொல்கிறாங்களே, ஒரு பயணம் பண்ணி போயிட்டு கொண்டு இருக்கும்போது எல்லாரும் சுபான் அல்லா அல்ஹம்துலில்லாஹ்ன்ற சத்தமாக வந்து திக்ர் செய்கிற சந்தர்ப்பத்தில் ரசூலாவை தடுக்கிறாங்களே.
கத்துறாங்க. உங்க நீங்க காது கேட்காதவனையோ வெள பார்க்காதவனையோ கூப்பிடல, ரகசியமா பணிவா கேளுங்கிறதா சொல்றாங்க. தபூக் போர் முடிஞ்சு போறாங்க சஹாபாக்கள், மலை மேடுகள்ல ஏறுறாங்க.
அந்த
அந்த நேரத்துல தான் நீங்க சொன்ன அந்த சம்பவம் நடக்குது. சுபஹானல்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு கத்த பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பணிவா ரகசியமா கேளுங்க. இது என்ன மைக்கை போட்டு வச்சு எல்லா இடத்துலயும்
நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலா சத்தமாக கேட்டுதான் உனக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியாது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வே தான் குர்ஆன்ல வந்து சூரத்துல் ஆராஃப்ல வந்து சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய இறைவனை ரகசியமாகவும் பணிவாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள்னு சொல்லி அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கிறான். ரகசியமாகவும் பணிவாகவும் கேட்க சொல்றான். அந்த முறையை தான் நான் பின்பற்றி துவா கேட்கணுமே ஒழிய பகிரங்கமாக கத்தியோ சத்தமிட்டோ என்ன செய்யக்கூடாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது.
ம்
அது நபி வழியே கிடையாது.
ம்
யாசிர் ஹுதே ரெண்டு பேரும் நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அடிப்படையில எல்லா அமல்களும் ஹராம் தான், புரியுதா? அல்லாஹ் ரசூலும் ஹலாலாக்கினதை தவிர, ரசூலுல் அல்லாஹ் ஹலாலாக்கினது ரசூலுல்லாஹ்க்கு தெரியும். அவங்க அறிவிச்சிப்பாங்க, இந்த இந்த அமல்களை நான் எப்படி தொழுறனோ அதை மாதிரி அதை மாதிரி தொழுவேன். அப்ப ரசூல் என்னென்ன தொழுகைகளை தொழுகை தந்திக்கிறாங்க அதுல மட்டும் தான் நான் தொழுவணும்.
ம்
ம்
அளவுக்கு மீறி அதிக பிரசங்கித்தனமா செய்யறதா கூடாது. ரசூலுல்லா இரவு தொழுகையை பதினோரு ரக்காத்துகள் தொழுவாங்க. எப்படி தொழுவாங்கன்னு எங்களுக்கு உங்களுக்கு தெரியாததா?
ம்
கால் வீக்கிற அளவுக்கு தொழுவாங்க. ஆனா அது நாங்க அப்படி தொழுவ முடியுமா?
முடியாது.
மத்தவங்க இமாம் ஜமாத் செய்ய போல சுருக்கி தொழுவ சொல்றாங்க. முஆதி இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, என்ன முஆதே குழப்பத்தை உண்டாக்க பாக்குறீங்களா, சின்ன சின்ன சூறாக்கள் ஓதுங்கன்னு தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
ம்
அதாவது ரசூலுல்லாஹ் மாதிரி நாம பின்பற்றலாம். ரசூலுல்லாஹ் அந்த ஓவரை நாங்க பின்பற்ற போனோம்னா அவங்களோட அதிகமா அமல் செய்யற அதிக பிரசங்கித்தனமா ஆகிடும். உங்களுக்கு புரியுதா?
இன்னும் சொல்ல போனால் ஒரு அளவுகோலை வச்சுக்கோங்க. மார்க்கம் என்ற பேரில் நீங்கள் என்னத்தை செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு அல்லாஹ் ரசூல் வந்து அனுமதிச்சிக்கிறாங்களா, வழிகாட்டிருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ரசூல்லா சொல்லிக்கிறாங்களா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதே மார்க்கம் அல்லாத உலக காரியங்கள் நாங்கள் என்னத்தை செய்கிறதா இருந்தாலும் ரசூல்லா வந்து தடுத்து இருக்கிறாங்களா, அல்லாஹ் தடுத்து இருக்கிறானான்னு சொல்லி தான் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், ஒரு உணவு சாப்பிட்றதா இருந்தால் இந்த சாப்பாடு ஹலால் ஹராமான்னு சொன்னால் எப்படி பார்ப்போம்? ரசூல்லா சாப்பிட்டிருக்கிறாங்களா, ரசூல் அல்லாஹ் தின்ன சொல்லிக்கிறானா அப்படி பார்க்கக்கூடாது. ரசூல்லா வந்து தடு சாப்பிட வேணாம்னு சொல்லி தடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதே ஒரு அமல் செய்கிறதா இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு இந்த கியாமுலைல் தொழுகை எடுத்துக்கொள்வோமே, முப்பத்தி நாலு ரக்கா தொழுவு.
முப்பத்தி நாலு ரக்கா தொழுகிறாங்க. எப்படி உங்களுக்கு விளக்குதா? இருபத்தி மூணு எட்டு மணிக்கு தொழுவாங்க, திரும்ப ரெண்டு மணிக்கு வந்து இன்னொரு பதினொன்று, அந்த இருபத்தி மூணு தொழுந்து அதே செட் தான் வரைக்கும் வருது.
அதுக்கு சரியா அந்த பதினொன்று சரியா நபி வழியை பின்பற்றுறாங்க.
அது கியாமுல்லை, இது தராவி.
கியாமுலைல் என்ற பேரை வச்சு கியாமுலைல் என்ற
ரசூலுல்லாஹி தராவியோட வார்த்தை தெரியல உங்களுக்கு விளங்குதா? ஹதீஸ் கிதாபுகள்ல அந்த ரசூலுல்லாஹ்க்கு பிறகுபட்ட காலத்துலதான் தராவின்ற வார்த்தை வருது. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு தராவின்ற வார்த்தை தெரியாது.
ரசூலோட காலத்துல ரசூல தராவி என்ற வார்த்தையை பயன்படுத்தினதாக பலவீனமான ஹதீஸ் கூட கிடையாது.
இல்ல பலவீன விளங்குதா? பலவீனமான ஹதீஸ் கூட இல்ல.
சரி, அது வந்து அவனோட வசதிக்கு ஏற்ற மாதிரி பாட தலைப்புக்கு போட்டு கொண்டதை அது மார்க்கம் என்ற அடிப்படையில் மாற்றி கொண்டுட்டாங்க.
ஓ அது அது நாம எடுத்துக்கொள்ளலாம். சரி, தராவி என்றாலும் பதினொன்று தானே தொடர்ந்து ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டேக்கு. புகாரில் கூட தராவி என்ற தலைப்புல ரசூலோட இரவு தொழுகை சம்பந்தமாக தான் இமாம் கொண்டு வந்திருக்கிறாரு. எல்லாமே பதினோரு ரக்காத், ஏழு ரக்காத், அஞ்சு ரக்காத், இதுதான் இது. நீங்க ஆக கூட்டது பதிமூணு தான் நினைக்கிறேன், இருபத்தி மூணு வருதே இல்லை.
ம்
இது வரைக்கும் இது வரைக்கும் பேசுனது அல்ஹம்துலில்லாஹ்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ம்
இருபத்தேழு இல்லை, இந்த ஒற்றை அந்த கடைசி பத்துல ஒற்றை நாட்களாக தான் இந்த இரவு வருது.
ம்
அது ஒற்றை நாள் சம்பூர்ணம், அந்த கடைசி பத்து சம்பூர்ணம் அமல் ஈடுபடணும்னு. ஆனா எனக்கு என்னன்னா இப்போ அதில் சிறப்பு பத்தி எனக்கு தெரியாது. அது லைலத்துல் கத்ர் சிறப்பு எப்படி, அது எவ்வளோ சிறப்பு, நான் அதை தெரியாம அந்த அவன் சொல்றதுக்காக செஞ்சுட்டு போற மாதிரி தான் இவ்வளோ காலம் செஞ்சுட்டு போறேன். எனக்கு சிறப்பு பத்தி கொஞ்சம்
சிறப்புகளை சொல்ல போனால் அல்லாஹ் தான் பக்ரால சொல்கிறான், ஷஹூரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த குர்ஆனை வந்து நாங்கள் என்ன செஞ்சோம், ரமலானுடைய மாசத்துல அருளினோம் என்று சொல்லி சொல்கிறான். அந்த மாதம் அந்த நாள் என்னன்றதை வந்து அல்லாஹ் சூரத்துல் கதிரில் வந்து சொல்கிறான், இன்ன அன்சல் நௌ ஃபீ லைலத்துல் கதிர். இதை வந்து என்ன செஞ்சிடும், மகத்துவம் மிக்க இரவுல வந்து அருள் இருக்கிறோம் என்று சொல்லி சொல்கிறான்.
பாக்கியமிக்க இரவு இறை.
அந்த இரவு எப்படி சிறப்புன்னு சொன்னால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. நம்ம இந்த லைலத்துல் கத்ர் இரவுல என்ன அமலை செய்கிறோமோ அதை வந்து அல்ல ஆயிரம் மாதத்துக்கு நம்ம என்ன அமல் செஞ்ச எந்த நன்மையை கிடைக்குமோ அந்த நன்மை என்ன செய்கிறான்,
ஆயிரம் மாசம் எத்தனை வருஷம்? எண்பத்தி மூணு வருஷம்.
எண்பத்தி மூணு வருஷம் செய்யறான்.
நீங்க ஒரு நாள்ல ஒரு வணக்க வழிபாடு நின்று வணங்கி அல்ல கிட்ட யாரெல்லாம் என்ன பாவங்களை மன்னிச்சிட்டுன்னு சொன்னாலும் எண்பத்தி மூணு வருஷங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது.
ப்ரோ, நாங்கள் இவ்வளோ காலமும் அந்த பாத்திரம் சுமந்துட்டு
அதுதான்
அதுதானே
இருபத்தி ஏழாண்டு இருபத்தி ஏழாண்டு மட்டும் செய்கிறோம்.
தெரியாம செய்யறது வேற. ம்
இருபத்தி ஏழாண்டு உள்ள பிதத்தை அந்த இருட்டுக்குள்ள அமல் செய்யறது, இன்னும் கூட்டு துவாக்கள், அந்த மாதிரி நிறைய பிதத்துக்களை இவ்வளோ காலம் தெரியாம தான் செஞ்சுட்டோம்.
அது.
மார்க்கம் மூலம் கஷ்டப்படுத்தல. ரசூல்லா வந்து பதினொன்னை தாண்டி தொழுது கிடையாது. அதே பதினொன்னை தொழுறது தான் என்னது நபி வழி. உங்களுக்கு தேவையான பாவ மன்னிப்புகள், உங்களுக்கு தேவையான துவாக்களை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அழகிட கேட்டுக்கோங்க. இரவு கடைசி பகுதியில் தொழுறது தான் சிறந்தது. அதே மாதிரி அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதிக்கோங்க. இதுதான் ரசூல்லா வந்து வழிகாட்டின வழிமுறைகள்.
இந்த நாளோட இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், அந்த நாள ரூஹ் இறங்குறாரு. ரூஹ்ன்னு சொன்னா ரூஹுல் குதுஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சும்மா நேரத்துக்குள்ள இறங்க மாட்டாரு. ரசூலுல்லாஹ்கே சொல்றாரு, முகமதே நாங்க சும்மா நேரத்துக்குள்ள இறங்க மாட்டோம், அல்லாஹ்வோட அனுமதி எங்களுக்கு வேணும் என்று. அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தர் இறங்குறேன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமிக்க இரவாய்க்கும்.
அந்த இரவும் சஹார் சுப வரைக்கும் இருக்கும்னு சொல்லி மல்லா குர்ஆன்ல சொல்றான்.
ரசூலுல்லாஹ் இன்னமும் சொல்றாங்க, ஆஹ் ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் இருக்குது.
அப்போ அது இவ்வளோ சிறப்பு இது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம இருக்கிறது.
தெரியாம தானே. இப்ப நீங்க இந்த அமல்கள் கூட எப்படி நடக்கும்? சஹர் சாப்பாடோட முடிஞ்சு ஃபஜ்ர் தொழுகை கூட யாரும் இல்லை.
நாங்க இருபத்தேழு போனாலும் என்ன வெளியே எழுந்திரி பொடிய மேலே காய்ச்சி காய்ச்சி தான் இருக்கிறோம்.
ம்
இந்த சிறப்பு தெரியும் சார், நாங்கள் இருபத்தி ஒண்ணுல இருந்தே ஆரம்பிச்சு, இருபதுலேருந்தே ஆரம்பிச்சு
இப்ப இருபத்தி ஒண்ணு முடிஞ்சிருச்சு.
ம் இருபத்தி மூணு முடிஞ்சிருச்சு.
அமல்கள்ல ஈடுபட்டாங்களா மக்கள்? நாம் யாருடைய அமல்களையும் நாங்க குறை சொல்ல போறது இல்லை.
ம்
என்ன சொன்னா அமல்களுக்கு நன்மை நன்மை அளிக்கக்கூடிய நல்லா தான் செஞ்சு செய்யல யாரும். இருபத்தி ஏழுல செய்யற அதே எல்லா நாளும் செஞ்ச என்னவா?
அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் எனக்கும் இது தெரியாமல் போச்சு இருந்துச்சு. இப்போ தான் நீங்கள் சொல்லி தான் இப்போ எனக்கு விளங்கிச்சு இதெல்லாம் இப்படிலாம் நீக்குதாண்டு. இவ்வளோ நாளாக எங்கட உம்மு வாப்பா சொன்னது, என்னோட மௌலவிமாக சொன்னதை இவ்வளோ நாள் கேட்டு கொண்டு இருந்தேன்.
வேற மூத்தவர் சொன்னது அதை தான் கேட்டு வரோம் நாங்க.
இந்த சிலை வணக்கவாதிகள் எப்படி இதெல்லாம் சொல்றாங்களோ அவன்கிட்ட போய் ஏன்மா நீங்க சிலை வணங்குறீங்கன்னு கேட்டா சிலை வணக்க மாட்டீங்களா? கபூர் வணக்கம் இப்ப லேட்டஸ்ட்.
ம் ம்
அவங்க சொல்றாங்க, அப்பன் பாட்டு முப்பாட்டு செஞ்சு நாங்க பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வரோம், பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வரோம். அல்ல இவங்களுக்கு தான் குர்ஆன்ல சொல்றான், அவங்க வழிகேட்டில் இருந்தாலும் நீங்களும் வழிகேட்டில் இருப்பீங்களான்னு கேட்கிறான். இந்த மாதிரி விஷயங்கள்
அதுதான் நீங்கள் தெரிஞ்சு கொள்வது மட்டும் இல்லை, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு உறவினர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இதை வந்து எட்டி வைங்க. ஏன்னா அவங்களும் உங்களை மாதிரி அறியாமையில தான் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி பாவங்களில் ஈடுபடுறாங்க, வழிகேட்டில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்ன செய்யுங்க, இதுதான் சத்தியமாக இருக்கும், இதுதான் குர்ஆன் சொன்னன்றதை சொல்லி அவங்களுக்கு விளங்கப்படுத்துங்க. அப்படி விளங்கப்படுத்தினாதான் அவங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு அது வந்து சரியானதாக அமையும்.
நிரந்தரமான ஒரு வெற்றி
அதான் ப்ரோ, இது வரைக்கும் நாங்கள் மற்றவங்க சொல்றதை கேட்டு கேட்டு தான் செஞ்சுட்டு இருந்தோம். வேற முயற்சி நாங்கள் வந்து பார்த்து கேட்டு பார்த்து குருவான் ஓதி விளங்கி அப்படி படித்து இதாகல.
ம்
இனி போகிறோம் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதி ஹதீஸ்களை பார்த்து படித்து இனி போகிற மக்களுக்கு எத்தி வைக்கிற வேலையை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் ரஹமத்து பரக்கத் சொர்க்கத்துக்கு வந்தோம்.
இன்ஷா இன்ஷா அல்லாஹ்.